Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவையில் மயில் மார்க் சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்கள் செந்தில்குமார், பாலசுப்ரமணியம், பொன்முருகன், தமிழக வியாபாரிகள் சம்மேளன ரங்கேகவுடர் தலைவர் மணி ஆகியோர் செய்தியாளர்களுக்கு கூட்டாக பேட்டியளித்தனர்.
மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தினர் இங்கே குழுமி இருக்கோங்க. நாங்கள் ஒரு 60 வருஷமாக மயில்மார்க் சம்பா ரவையை இயற்கையான முறையிலையும் பாரம்பரியமான முறையிலும் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக தயாரித்து இங்கே 4 மாநிலங்களுக்கு நாங்கள் சப்ளை செய்துட்டு வந்துட்டுருக்கோங்க. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரவிகாந்துங்கிறவன் வந்து ஒரு போலியான பொய்யான வழக்கை தொடர்ந்து அதன் பின்னணியாக ஒரு போலியான வீடியோவையும் தயாரித்து சமூக வலைதளங்களில் போட்டுட்டு அதை பரப்பி மக்களிடையே குழப்பத்தை அச்சத்தை உண்டு பண்ணிட்டானுங்க. அதற்கு அந்த வழக்கானது கடந்த 7ஆம் தேதி மாண்புமிகு நீதியரசர் முன்னால் விசாரணைக்கு வந்து அது வந்து அந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட பொய்யான வழக்கு என்று நிரூபணமாகிவிட்டது. அதற்குண்டான ஆர்டர் காப்பி எங்ககிட்ட இருக்குங்க. மேற்படி ரவிகாந்த் பொய்யான வீடியோவை பொதுமக்களிடையே பரப்புனதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர்கிட்ட அவன் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். நாங்கள் வந்து 60 வருஷத்தில் பாரம்பரியமான இயற்கையான முறையில் தயாரித்தது இந்த பரிசோதனை கூடத்தில் எங்களோட குவாலிட்டி ஜெனியன்னு ஹைகோர்ட்டில் உணவு துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே எங்களுடைய தரத்திற்கு சான்றிதழ் கொடுத்துள்ளார்கள்.
கடைவீதி தமிழக வியாபார சம்மேளனத்தினுடைய தலைவர் என்ற முறையில், KL மணி என்ற முறையில் எங்களுடைய மெம்பராகத்தான் மயில் மார்க் சம்பா ரவை நிறுவனம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கிட்டத்தட்ட 60 ஆண்டு பாரம்பரியமாக ஒரு நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ காழ்ப்புணர்ச்சியோட இந்த நிறுவனத்தினுடைய பெயர் கெடுக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். இது வந்து அரசாங்கத்து மட்டுமல்ல, நாங்கள் எங்களுக்கு பொறுத்தளவுக்கு கோவை மாவட்டத்தில் 7000 கடை இருக்கு. மாவட்டத்தில் தமிழக வியாபார சங்கம் 7000 கடை வைத்திருக்கிறோம். எந்த கடையில் சாப்பிட்டு ஒரு யார் இடத்துல உயிர் சேதம் ஏற்பட்டதாக பத்திரிகையில் செய்தி வந்ததே இல்லை. அப்பேற்பட்ட பொருள் இன்றைக்கு ஏதோ விஷமிகள் வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் பல விதமான செய்திகள் மூலமாகவும் இவர்களுடைய சம்பா ரவையை அழிக்க வேணாம் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழக வியாபாரி சம்மேளனம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையில் ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம்.
நல்லொரு நிறுவனத்தை வந்து கெடுத்துவதற்கு யாரு நினைத்தாலும் யாராலும் முடியாது. இப்போ நீங்கள் இன்னைக்கு சேனல் நல்லா வந்திருக்கீங்க, இந்த நிறுவனத்தை பற்றி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. செம்பாரவா என்றாலே மயில் மார்க்கு தான். அந்த செம்பாரவை யூஸ் பண்ணி இன்னைக்கு யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் வந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதோ உள்நோக்கத்துக்காக இந்த வியாபாரத்தை கெடுத்த வேணும், இவங்க வியாபாரத்தை அழிக்க வேணும் என்று நினைக்கிறார்கள். தமிழக வியாபாரி சம்மேளனத்தை பொறுத்த மட்டில் வியாபாரிகளை ஊக்குவிக்கிறது தான் எங்களோட கடமை. மக்களுக்கு வந்து நல்ல பொருளை நாங்கள் கொடுக்கணும். அரசாங்கம் என்ன விதிமுறை இருக்கானா அந்த விதிமுறைப்படி தான் நாங்கள் பொருள் விற்று கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சேனல் வந்து இது வந்து விளம்பரம் மட்டுமல்ல, இது வந்து தவறான செய்தி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுட்டா ஒரு கோர்ட்லேருந்து இதனுடைய நகலெல்லாம் வாங்கியிருக்கார்கள். நாங்கள் வந்து உக்கடம் காவல் நிலையம் முருகேசன் ஏசி அவர்களை நேரில் சந்தித்து பேசணும். அவர் சொன்ன அப்புறம் கிரைமில் நாங்கள் போய் பேசணும். அவங்க சொல்ல நல்ல நிறுவனங்க, எங்கே போனாலும் நல்ல ஒரு மரியாதை இருக்குது, அருமையான நிறுவனம். இது யார் செஞ்சுருக்காங்களா, இதுக்கு யார் உடந்தையாக இருக்காங்களா, கண்டிப்பாக நாங்கள் அவங்கள பிடித்தது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் இன்றைக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும், சேனல் பொறுத்தவரை உங்களுக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் உயிரோடு இருந்திருக்கலாம், இருக்கும்போதே அடுத்த நாள் வந்து என்ன சொல்ற, அந்த நபர் வந்து இறந்து விட்டார்கள். இப்படி வதந்திகளே பூரா பரப்புற வாட்ஸ்அப்பு இது யாரும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. சேனல் கூட நல்ல செய்தி தான் சேனலை பொறுத்தளவுக்கு நீங்கள் போடுறீங்க. வாட்ஸ்அப் அப்படி இல்லை, பல மோசமான செய்திகளை நீ பரப்பி கொண்டு இருக்கார்கள். ஏன்னா யாரும் நினைத்தாலும் மயில் மார்க் என்ற நிறுவனத்தை, அவங்களுடைய செம்பாரவா நிறுவனத்தை யாராலும் அழிக்க முடியாது. இந்த வியாபாரம் கிட்டத்தட்ட 60 வருடம் இருக்கா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு 200 வருடமானாலும் அவர் அழிக்க முடியாது. அருமையான நபர்கள் இரண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கமாக இருக்காரு, அருமையான நபர்கள். எங்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருக்கும், சம்மேளனத்திலும் பக்கபலமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த செய்தி வந்து நல்ல மக்களுக்கு ரீச் ஆகுற மாதிரி நல்லா போடணும்னு எங்களோட ஒரு ஆசைங்கண்ணா. இது தனியார் ஆய்வு ஒருத்தர் தான் இதுக்கு வந்து மெயினாக நிற்கிறாரு. இன்னைக்கு நீங்கள் செய்தியெல்லாம் வந்து காலையிலேயே பத்திரிகை செய்தி பார்த்துருப்பீங்க, இல்லை டிவி செய்தி பார்த்துருப்பீங்க. ஒரு அரசியல் நபர் இன்னைக்கு வந்து நேற்றுக்கு இருந்த பிரச்சனையாக இருக்கான். அதே மாதிரி வந்து இவர் வந்து இவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி வாங்கலாம், 5 கோடி வாங்கலாம் அப்படி திட்டத்தோட வந்து இன்னைக்கு வந்து உள்ள வந்திருக்கிறார்கள். ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தைன்றது கிடையாது. சட்டம் என்றால் அந்த சட்டத்திலே எப்படி இருக்கானா சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கணும். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கோம். சங்கம்ன்றது இன்னைக்கு வந்து கோவை மாவட்டத்திலே வலுவான சங்கம் தான் தமிழக வியாபாரி சம்மேளனம். அதனால வந்து நீங்கள் சேனல் மூலமாக இந்த செய்தியை மக்களிடம் சொல்லி சம்பா ரவையில் எந்த விதமான கலப்படம் கிடையாது, நல்ல பொருள் என்றது நீங்களும் இந்த பேக்கெட்டை வாங்கி உங்கள் வீட்டில் சமைச்சு உறுதிப்படுத்தின பிறகு இந்த சேனலில் வந்து வெளியிட வேண்டும் சொல்லி என்னுடைய வாழ்த்துடைய முடிக்கிறோம்.